ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இன்றைய தினம் முதல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. ஸோ புதிய வீடியோக்கள் சுட சுட உங்கள் மொபைல் தேடி வர இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் friends. Wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். மேலும் ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்கள் காரியங்களை மிகச் சுலபமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு நபராக நீங்கள் இன்னைக்கு காணப்படுவீங்க. எந்த விதமான கடினமான காரியங்களை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களது திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதனால உங்க டேலண்ட்டை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த முடியும். சிறப்பாக செயல்படுவீங்க. விரைவாக துரிதமாக உங்க காரியங்களில் ஈடுபட்டு அழகாக உங்க காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. குடும்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு சுமை கூடலாம். குடும்பத்துல பொறுப்புகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவதன் மூலமாக பெரும்பாலான தேவைகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஸோ சிறப்பான ஒரு நாள். ஓய்வு இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே கிடைக்குங்க. ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டியது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டியது மிக மிக அவசியங்க. இன்றைய தினம் அந்த அளவுக்கு சிறப்பான வாய்ப்புகள் வரும். அப்போ உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி நீங்கள் சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். உங்க குடும்பத்தில் இப்போ சுபகாரியங்கள் தாராளமாக நடத்தலாம். எனவே திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த ஒரு நேரங்க இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல பொருளாதார உயர்வு பெருகக்கூடிய வகையில தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இன்றைய தினமும் இருக்குங்க.
நல்ல நேரம் இருக்கிறது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அமைதியாக நீங்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரே இடத்துல ஓடிக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமாக ஏகப்பட்ட முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாங்க, ஆனால் நல்ல ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாங்கிறதுனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான பெட்டரான ஒரு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் நண்பர்களே. வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. தாய் மாமன் வழியில உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத சில பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக உங்க சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எந்த விதமான எதிர்ப்புகளாக இருந்தாலும் சரி, அது வியாபாரத்துல அல்லது அலுவலகத்துல, குடும்பத்துல, நண்பர்கள் மத்தியில, உறவினர்கள் மத்தியில எந்த விதமான எதிர்ப்புகள் இருந்தாலும் சரிங்க, அந்த எதிர்ப்புகள் எல்லாம் நீங்க சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றிகரமாக முடிப்பீங்க. எனவே எதிர்ப்புகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு யோகம் இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணுங்க. காதல் வாழ்க்கையில சீக்கிரமாகவே வந்து நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணையரை வந்து ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகள் உங்க காதலர்கிட்ட இருக்குதுங்கிறத தெரிஞ்சு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லைன்னா உங்களுக்கே தெரியாம உங்க காதலர் நீங்கள் ஏமாத்தின மாதிரி ஆயிடும். ஸோ உங்க காதலர் எதிர்பார்ப்புகளை நீங்கள் தெரிந்து கொண்டு அதை நிறைவேற்றி வைப்பதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லது முடியல அப்படின்னா அது குறித்த விஷயங்களை உட்கார்ந்து பேசி புரிதல் ஏற்படுத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் இனிமையாக பராமரிக்க முடியுங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்களுக்கு எதிர்பாலின மக்கள் யாராக இருக்காங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டுங்க. எதிர்பாலின மக்கள் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் சூழ்நிலை உங்களுக்கு சீக்கிரமாக சாதகமாக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்கிறதுனால அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள். அப்பப்போ ரெஸ்ட் எடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னைக்கு பணம் சேவிங்ஸ் செய்யறதுல உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கலாம். ஆனால் சிறப்பாக அதுக்கான முயற்சிகளையும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான சூழ்நிலை சிறப்பாக சாதகமாக விரைவிலேயே மாறிவிடுங்க. அதிகமான வேலை, உங்க வீட்டு வேலை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர் ஏற்படலாங்க. ஆனாலும் அதை நீங்க வந்து நேரம் அளவிடும் செயல்பட்டு அதை வந்து நீங்க சமாளிக்க வேண்டியது அவசியம். இப்பொழுது உங்களது மனக்குறந்து உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது சற்று கோபமாக இருக்கலாங்க. ஆனால் மாலை நேரத்தில் அந்த ஊடல் எல்லாமே மறைந்துவிடும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை வந்து எங்கேயாவது ஜாலியாக அவுட்டிங் போகிற மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன இடங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பக்கத்துலேயே சின்ன இடங்களுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆரம்பத்தில் அதில் நீங்கள் ஆர்வம் காட்ட மாட்டீங்க. இருந்தாலும் பின்னாடி அந்த அனுபவத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே குடும்பத்தோட பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் சங்கடங்கள் தீரும். ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் திடீர் மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு உருவாகலாம். நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இதனால ரெஸ்ட் கிடைக்குங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய நீங்கள் ரெட் கலர் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நமது ரிஷபராசி நண்பர்களில் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தாய்மாமன் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் சார்ந்த நெருக்கடிகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்லது குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து ரோகிணி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அமைதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத பண வரவுகள் மூலமாக சேமிப்பு மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மிருக சீரிஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாள். எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.